அது இல்லாமல் வெறும் பேசு பொருளாக முடிய போதோன்ற ஒரு சின்ன பயம் வந்துச்சு. ரெண்டாவது வந்து திரும்ப gnanavel raja அவருடைய தரப்புல இருந்து அவர் சில ஆட்களை திரும்ப வந்து அவர் தரப்பில் செயற்கையாக திரும்பவும் பணம் கொடுத்தோ இல்லை அவங்ககிட்ட ஏதோ காண்டாக்ட் பண்ணியோ இதை திசை திருப்பதற்கான முயற்சிகள் ஆரம்பிச்சதா எனக்கு தோணுச்சு.
யார் யாரெல்லாம் அணுகியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
வெளியே வந்துருச்சு. இப்போ தனஞ்சயன் சாரை வச்சு நிறைய பேர் இப்போ நம்ம சசிகுமார் சார்கிட்ட பேசியிருக்காங்க, கருப்பழனியப்பன் சார்கிட்ட பேசியிருக்காங்க, அப்புறம் வந்து பத்திரிகையாளர் பிஸ்மியன்ட்ட பேசியிருக்காங்க அப்படின்னு அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கடுமையாக வந்து ameer சார் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்து, இல்லை இது வந்து ஒரு வாய்ஸ் இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு, ரொம்ப தவறாக இருக்குது, நீங்கள் இதுக்குள்ளே வராதிங்க, இது எச்சரிக்கையாகவும் சொல்கிறேன்னு அன்பாகவும் சொல்கிறேன்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு வெளியே போயிட்டார். ஸோ அதுக்கு பிறகு கூட நேற்று நினைக்கிறேன், ஒற்றன்துறையின் பத்திரிகையாளர் ஆனால் வந்து அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார்.
ம்.
அது வந்து அந்த குரல் வந்து எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, முழுக்க முழுக்க அது வந்து ameer ஷா அவருடைய இது ஒரு ஞானவேல் அவருடைய குரலாகவே இருந்துச்சு. அவர் முதல் பேட்டியில் வந்து அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அதோட மறுபதிவாக தான் அது இருந்துச்சு. ஏன்னா அவர் சொன்னது என்ன சொன்னார், தயாரிப்பாளர் வந்து மௌனம் பேசியில் வந்து நஷ்டம் அடைஞ்சிட்டாங்க, அவங்க இவரால் இந்த லாபம் அடையலை அப்படின்லாம் அவர் சொன்னார். ஆனால் அவரே வந்து இல்லை நான் லாபம் தான் அடைஞ்சினார். வாய்ப்பை வந்து Suriya தான் வாங்கி கொடுத்தாரு ameer அவருக்கு. தயாரிப்பாளர்கிட்ட வந்து அவங்க பேசும்போது வல்லரசு மகாராஜனை வச்சு தான் பண்ணுறதா இருந்தாங்க. தயாரிப்பாளர் கூப்பிட்டு Suriya அவர்களை பேசும்போது அப்படி தான் சொன்னாங்க. Suriya தான் சொன்னார்ல, நான் Ameer-கிட்ட கதை கேட்டிருக்கேன், ஸோ Ameer-க்கு தான் பண்ணுறதா இருக்கேன்னா அவர் தான் அவருக்கு வாழ்க்கை கொடுத்த மாதிரியும் அவர் தான் அவர் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணி விட்ட மாதிரியும் அவர் சொல்லியிருந்தார். ஆனால் அவர் தயாரிப்பாளர் வந்து கணேஷ் சார் வந்து லைனில் வந்து என்ன சொன்னார்னா, கிடையவே கிடையாது, நாங்கள் நந்தா படம் இயக்கும் போதே அவருடைய ameer அவருடைய வேலையை பார்த்து அவருடைய திறமைகளை புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் அடுத்த படம் பண்ணுறதா நாங்கள் ஆல்ரெடி பேசிட்டோம். அப்போ இந்த படம் நிறைவடைகிற தருணத்தில் அடுத்த படம் பற்றி நாங்கள் பேச ஆரம்பிக்கும் போது அவர் தான் Suriya தான் எனக்கு வேணும், நான் Suriya ட்ட கதை சொல்லியிருக்கேன், அவர் பண்ணுறேன்னு இருக்காருன்னு எங்களுக்கு சொன்னார் அப்படின்னு அவர் ஒரு உண்மையை உடைச்சார். ஆனால் திரும்ப இது எல்லாம் பேசப்படுற வெளியே வந்துருச்சு, இதெல்லாம் ஓப்பனாக வெளியே வந்துருச்சு. வெளியே வந்ததுக்கப்புறம் திரும்ப நேற்று ஒற்றன்துறை அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை இது வந்து Suriya தான் திரும்ப வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு முதல் பேட்டியில் ஞானவேல் அவர்கள் என்ன சொன்னாங்களோ அதே திரும்ப முன்னெடுத்து வைக்கிறாங்க. ஸோ அப்போ தான் இது திசை திருப்புற முயற்சியில் நடந்துருச்சுன்னு போது அப்போ நான் என்ன மாதிரி ஆட்கள் திரும்ப பேச ஆரம்பிக்கிறோம். இது தீரவே தீராது, நாங்கள் விடவும் மாட்டோம். இந்த பிரச்சனை வந்து சுமூகமாக நல்லபடியாக, ஏன்னா தயாரிப்பாளர் இல்லாமல் ஒரு இயக்குனர் இல்லை, இயக்குனர் இல்லாமல் தயாரிப்பாளர் இல்லை, எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு படம் இயக்குறோம். இதை சுமூகமாக முடிச்சுக்கிறது எல்லாருக்கும் நல்லது. ஏன்னா நியாயம் வந்து ameer சார் பக்கம் இருக்கிறதா தான் நாங்கள் நினைக்கிறோம், நம்புகிறோம், 100% நம்புகிறோம்.
இப்போ இந்த பிரச்சனைய முடிக்கிறதுக்காக இவங்க நெறைய பேர் பேசும்போது, கன்ஃபார்ம் ஒரு பணம் குடுத்து தானே பேச போறாங்க அப்படின்ற மாரியான ஒரு விஷயம் தானே. நீங்க அந்த விஷயத்த நீங்க டைரக்ட்டா பேசி தீர்த்துட்டாலே எல்லாம் சுமூகமா முடிஞ்சிரும்ல. எது தடுக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? gnanavel raja அவர்களுக்கு?
இல்லை, நிச்சயமாக ஒரு ஈகோ தான். அவரும் ஒரு தயாரிப்பாளர், அவரும் வந்து சும்மா நீங்கள் ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்க ஆள் கிடையாது. அவரும் ரொம்ப எளிமையாக இறங்கி வந்தெல்லாம் வந்து காலில் விழுந்தோம் மன்னிப்பு கேட்டோம் அப்படிலாம் யாரும் முடிச்சிட மாட்டாங்க. அவரும் ஒரு பல படங்கள் தயாரிச்சிட்டாரு, பல கோடிகள் அவர் பார்த்துட்டாரு, கொடுக்கல் வாங்கல் பண்ணிட்டாரு. அவரும் அவருக்கான மரியாதை இங்கே எல்லாரும் கொடுக்க ரெடி தான். அதுக்காக அவரை வந்து தரந்தாழ்ந்து வந்து நீங்கள் நில்லுங்க, மன்னிப்பு கேளுங்க, கூனி குறுங்கன்னு யாரும் சொல்ல கிடையாது. விட்டு கொடுத்தல்ன்றது ரெண்டு பக்கம் இருக்கணும். அவரும் கொஞ்சம் இறங்கி வந்து பேசணும், அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணணும், முடிச்சிடணுன்ற முடிவோட வரணும்.